அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், Rukcho Biotech. நம்ம 28 ஜூன்ல ஒரு யூடியூப் ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். ஒரு கொய்யா விவசாயி ஆந்த்ரக்னோஸ் அந்த சிவப்பு சிவப்பா வருது, அந்த உள்ள டொங்கு வாங்கியிருந்த மாதிரி பழமெல்லாம் வந்து அப்படியே பழுத்து போகுது. ஆந்த்ரக்னோஸ் வீடியோ நீங்க வேணா போய் பாருங்க. அதே விவசாயி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டுருந்தாரு, ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் விவசாயி. சார், உங்களது நீங்க சொன்ன மாதிரியே FeRTiLiTY கொடுத்துருந்தோம், ரொம்பவே நல்லா இருக்கு. அந்த ஆந்த்ரக்னோஸ் வந்து இப்போ சுத்தரவா இல்லை, அந்த செவட்ட நோய் மாதிரி இருக்கிறது, சிவப்பு கலர் வந்து எதுவுமே இல்லை, ரொம்ப நல்லா வந்துருச்சு. ஆனா என்ன ஆச்சுன்னா நல்லா தலை வந்திருக்கு, ஆனா பூக்க மாட்டேங்குது சார். நான் கடைசியா வந்து ஒரு வருஷம் ஆகுது நான் கவாத்து பண்ணி, இப்போ பூக்கவே இல்லை, என்ன சார் பண்ணலான்னாரு. நான் என்ன சொன்னேன், ஐயா நல்லா க்ரோத் ஆயிருக்கு, இந்த அடி தோகை வந்து வேஸ்ட்டு தான், அது வந்து மேலே நுனி தோகை வந்து உற்பத்தி பண்ற சாப்பாடெல்லாம் அது சாப்பிட்டு வீணடிக்கும். அதனால தேவையில்லாத கிளைகளை கட் பண்ணுங்க, ஒரு கவாத்து பண்ற மாதிரி. அது போக இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க, இமீடியட்டாக நம்மள்ட்ட இருக்கிற இந்த 11 நுண்ணீர் கொண்ட ஆல் இன் ஒன் கன்சார்சியா அல்மேட்டியும் இந்த இயற்கை உரம், இதில் வந்து 6 நுண்ணீர் இருக்கு. இது முக்கியமாக பயிர் ஊக்கியாக செயல்படும். அதாவது பூவே வைக்காத ஒரு செடி கொடியோ எதா இருந்தாலும் அதை வந்து பூ வைக்க வைக்கும். வச்ச பூவெல்லாம் நல்லா நிற்கும், நல்லா காயாகும், காயெல்லாம் பெருவட்டாகும். அதனால அது வந்து இந்த வெஜிடேட்டிவ் ஸ்டேஜை நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை நிப்பாட்டி பண்ணணும்னா ஒரு லைட்டாக ஒரு கவாத்து பண்ணிட்டு இந்த almighty, இந்த FeRTiLiTY, இது ரெண்டையும் நீங்கள் வந்து ஏக்கருக்கு 2 2 பேக்கெட் அப்படின்ற கணக்கில் நீங்கள் வந்து தேவையான அளவு தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து வேர் சிகிச்சையில் கொடுங்க சார். எத்தாம் பெரிய செடி பூக்காத செடி நம்மளது பூக்க வைக்கும். இது வந்து நம்ம அதை வந்து நம்ம பெரிய சக்சஸ்ஃபுல். நம்மளே வந்து 6 வருஷமா பூக்காத ஒரு மாமரத்தை நம்ம பூக்க வச்சிருக்கோம். அது எப்படி நீங்க தனிப்பட்ட முறையில் கேளுங்க, நான் அதுக்கு உங்களுக்கு ஆலோசனை சொல்றேன். இந்த கொய்யா விவசாயி இப்போ இதை வாங்கியிருக்காரு, அவரும் வாங்கி நல்ல இந்த தடவை பம்பர் ஈல்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக் கொள்கிறேன். பூக்காத கொய்யாவுக்கு almighty plus FeRTiLiTY, ஓகேங்களா? நன்றி, thank you, bye.
For more details contact 6383404512. மேலும் விவரங்களுக்கு 6383404512 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.